எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 21ஆம் தேதி முடிஞ்ச அந்த கேஸ் ரிசல்ட் என்னங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்த்துருவோம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. சரி வீடியோ போட்டுடலாம், எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை, அதனால் சரி இப்போ ஃப்ரீயாக இருந்தேன், சரி இப்போ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். வேறு ஒன்றும் இல்லைங்க, அவங்க வந்து திருப்பி எஸ்ஐ ரிசல்ட்டை வந்து ரீ ரிசல்ட் பண்ண சொல்லிட்டாங்க. அதாவது எக்ஸாம்லேருந்து கொண்டு போகிறேன்றாங்க. எக்ஸாம்லேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு திருப்பி இன்டர்வியூ முடிச்சு திருப்பி நீங்கள் வந்து ஃபைனல் லிஸ்ட்டு விடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க ஜட்ஜ்மெண்ட்டில். அதாவது இது எப்படி போகும் அப்படின்னா, எக்ஸாம் வந்து ஆல்ரெடி முடித்து இருப்பாங்கள்ல, அவங்கலேருந்து ஃபிசிக்கல் வைக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க ஒரு இப்போ வந்து ரிசர்வேஷன் படி வந்து இப்போ ஆல்ரெடி எல்லோரும் எக்ஸாம் எழுதியிருப்பாங்கள்ல, அதுலேருந்து ரிசர்வேஷன் படி அவங்க ஒரு குறிப்பிட்ட பேரை செலெக்ஷன் பண்ணுவாங்க. ஆல்ரெடி இப்போது செலக்ட் ஆகி இருக்கிறவங்க உள்ளே இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த வித ஃபிசிக்கலோ மித்தபடி அப்புறம் இன்டர்வியூ எதுவுமே கிடையாது அப்படின்ட்டாங்க. இப்போ இதில் ஒரு விஷயம் என்ன நடக்க போகுது அப்படின்னா, சில பேர் உள்ளே வருவாங்க, சில பேர் வெளியே போயிடுவாங்க. இப்போ வெளியே போகக்கூடிய தேர்வர்கள் நிலைமை தான் என்னென்னு தெரியலை. அது எந்த கட்டத்தை நோக்கி போகணும்னு சரியாக எனக்கு தெரியல. அவங்க இன்னும் ஒரு மேபி இன்னும் ஒரு 1 வீக் ஆர் 2 வீக்கில் போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். சீக்கிரமே ப்ராசஸ் முடிஞ்சிடும். அதனால் நீங்கள் வந்து எஸ்ஐ அடுத்த எஸ்ஐ வந்து ரொம்ப லேட்டாக வரும், அடுத்த பிசி ரொம்ப லேட்டாக வரும் அப்படிலாம் நினைக்காதீங்க. சீக்கிரமே வரும். ஏன்னா அவங்க எவ்வளோ தூரம் சீக்கிரம் முடிக்கணும்னு தான் பார்ப்பாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற அம்மா வந்து ரொம்ப சீக்கிரம் தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. அவங்க வந்து யூஎஸ்ஆர்பிக்கு கிடச்சது மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான் சொல்லணும். நான் இவங்க இது நாள் வரைக்கும் யூஎஸ்ஆர்பியில் நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து யூஎஸ்ஆர்பி வந்து திறம்பட செயல்பட்டது டிஎன்பிசிக்கே வந்து உதாரணமாக இருக்காங்க டிஎன்யூஎஸ்ஆர்பி. அது வந்து ரொம்ப பெரிய விஷயம் உண்மைக்குமே. அந்த அம்மா இருக்காங்க. அதனால் வந்து யாரும் எந்த விதத்துக்கும் பயப்பட வேணாம். சீக்கிரமே இன்னும் ஒரு 1 or 2 வீக்கில் போட்டுருவாங்க. போட்டுட்டு அவங்க ஆல்ரெடி இதில் செலக்ட் ஆகி இருக்கிறவங்க வந்து மேற்கொண்டு ஃபிசிக்கலோ இல்லை மித்தபடி வேறு எதுவுமோ இன்டர்வியூ எதுவுமே பண்ண தேவையில்ல. அப்போ மிஞ்சி போனால் எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு 50-100 பேருக்குள்ளே தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஃபிசிக்கல் பண்ணுறதுக்கு. அது எப்படி பார்த்தாலும் மேபி ஒரு இன்னொரு ஒரு வாரம் 2 வாரத்தில் தெரியும்னு நினைக்கிறேன் எத்தனை பேர் போகிறாங்கன்ட்டு. சீக்கிரமே இந்த ப்ராசஸை முடிச்சுட்டு அடுத்த நோட்டிஃபிகேஷன் சீக்கிரமே போடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து அவங்க 3 மாதம் கோர்ட்டு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. 3 மாதத்துக்குள்ளே இவங்க முடிச்சு நோட்டிஃபிகேஷனே போட்டுருவாங்க எனக்கு தெரிஞ்சு. சரி பார்ப்போம், நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு வாரத்தில் என்னங்கிறது தெரியும்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.